எதிரிகள் யுத்தத்துக்கு வர்றாங்க சொன்னதும் ஒரு தலைவன் என்ன செய்வாரு? உடனே தன்னுடைய படைபலம் எப்படி இருக்குது, தன் மக்களுக்கு எப்படி யுத்தத்துல இன்னும் பயிற்சி கொடுக்கலாம், அந்த யுத்தத்தை மேற்கொள்ள எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, என்னென்ன டூல்ஸ் இருக்குது, அதைத்தான் முதல்ல ஒரு நல்ல தலைவன் ஆராய்ந்து பார்ப்பார். ஆனா இந்த ஒரு பக்திக்குரிய தலைவன் யோசபாத் பிரசன்னத்தையே பின்னணியாக வைத்த தேவ மனிதன், எப்போதும் தேவனையே சார்ந்து இருந்ததுனால இந்த யோசபாத் படைபலத்திற்கும் பயிற்சிக்கும் முன்னுரிமை கொடுக்காமல் தேவனை தேடுவதற்கு அவர் முன்னுரிமை கொடுத்தார். இன்னொரு விதத்துல சொல்ல போனா ஜனங்களை யுத்தத்திற்கு ஒருமுகப்படுத்தணுமே என்று இல்லாமல் தேவ சத்தத்திற்கு அவர் ஒருமுகப்படுத்தினார். யுத்தத்துல ஜெயிப்பதற்கு ஒரு புதிய யுக்திய தீட்டணுமே என்று இல்லாம இன்னும் தேவ பக்தியை கூட்டணுமே என்பதிலேயே இந்த யோசபாத் கவனமாக இருந்தான். இரண்டாவது இந்த யோசபாத் செய்தது என்ன? வசனம் 3, யூதாவெங்கும் உபவாசத்தை கூறிவித்தான். நன்றாக கவனிங்களேன், தேவனால ஆட்கொள்ளப்பட்ட பிரசன்னத்தால ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் உணவை விட உபவாசத்திற்கே வலிமை அதிகம் என்பதை உணர்ந்திருப்பான். யுத்தத்துக்கு போனா எப்படி போகணும்? நல்லா திடகாத்திரமா சாப்பிட்டு தெம்பா இருந்தாதான் அப்படியே கோலியாத் போல மாம்ச மலை போல நிக்க முடியும். இவங்க சாப்பிடாம யுத்தத்துக்கு போனாங்கன்னா ஜெயிக்க முடியுமா? சத்து இருக்குமா? எசக்கு இருக்குமா? எதுவும் இருக்காது. ஆனா இந்த யோசபாத்துக்கு தெரிஞ்சிச்சு, உணவை விட உபவாசத்துக்கே வலிமை அதிகம். மூன்றாவது இங்க வசனத்துல ரொம்ப அழகா சொல்லுது, தேவனிடத்தில் சகாயம் தேட கூடினார்கள். நான்காவது வசனம், யுத்தத்துக்கு ஏதாவது ஒரு உபாயத்தை தேடுவதற்கு அவர் முற்படாமல் கர்த்தரிடமிருந்து சகாயத்தை தேடுவதற்கு முற்பட்டார். உபாயத்திற்கு, அதாவது சூழ்ச்சிக்கு, ஒரு புதிய தந்திரத்துக்கு அவர் முன்னுரிமை கொடுக்காம சகாயத்திற்கு அவர் தேவனிடமிருந்து சகாயம் பெற்றுக் கொள்வதற்கு அவர் முன்னுரிமை கொடுத்தார். நான்காவது, தேவனால் ஆட்கொள்ளப்பட்ட அல்லது தேவனை சார்ந்திருக்கிற ஒரு மனிதர், பிரசன்னத்தையே பின்னணியாக வைத்திருக்கிற ஒரு மனிதர் என்ன செய்வார்னா, வசனம் 7-8 படிக்கும் போது அவர் எப்போதும் உடன்படிக்கையை உரிமை பாராட்டி பேசிக்கொண்டே இருப்பார். வாக்கு தத்தங்களை உரிமை பாராட்டி பேசிக்கொண்டே இருப்பார். இங்க யோசபாத் ஆண்டவருக்கு அழகா ஒரு செக் வைக்கிறாரு. அப்பா, ஆபிரகாமுக்கு ஏற்கனவே இந்த பிளேஸ் எல்லாம் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டீங்க. ஆபிரகாமுக்கு நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, யாரும் எதிர்த்து நிற்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க. அதை அவர் உரிமை பாராட்டி செபிக்கிறார். பிரசனத்தை பின்னணியா வைத்தவர் உடன்படிக்கையையும் வாக்கு தத்தங்களை தான் முன்னுரிமையாக வைப்பாரே தவிர வாக்குவாதங்களை என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், ஏன் பேச்ச கேளுங்கப்பா, அப்படி வாக்குவாதங்களை முன் வைக்க மாட்டாரு. வாக்கு தத்தங்களை தான் அவர் முன் வைப்பார். அடுத்தபடியாக பிரசனத்தை பின்னணியாக வைத்தவர் எப்போதும் தனக்கு முன்பு ஜெயமாக வாழ்ந்த தேவ மனிதர்களை, தகப்பன்மார்களை, முற்பிதாக்களுடைய வார்த்தைகளையும் ஆலோசனைகளையும் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார். வசனம் 9, ஆண்டவரே நாங்க இடுக்கண்ல இருக்கும் பொழுதுதான், ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வரும்போது நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் நிச்சயம் உங்களுக்கு செவி கொடுப்பார்னு முற்பிதாக்கள் சொல்லி இருக்கிறாங்களப்பா அப்படின்னு இவர் முற்பிதாக்கள் தனக்கு முன்பாக ஜெயமாக வாழ்ந்த தரமான தலைவர்கள் அவர்களுடைய அந்த ஆலோசனைகளை, அந்த வார்த்தைகளை அவர் நினைவு கூறுகிறார். ஆலோசனைக்காரர் அநேகம் இருந்தால் நிச்சயம் அங்கே ஜெயம் உண்டாகும். சோ பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதன் தனக்கு முன்பு ஜெயமாக வாழ்ந்த தகப்பன்மார்களை, தனக்கு முன்பு ஜெயமாக வாழ்ந்த முற்பிதாக்களுடைய அந்த வார்த்தைகளை அவர் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார். அந்த வார்த்தைகள் எப்போதும் ஆமென் பூஸ்ட் போல ஒரு தேவ பிள்ளைக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக வசனம் 12 ரொம்ப அழகா இங்க யோசபாத் சொல்றாரு, ஆண்டவரே எதிரிகள் ஏராளமாய் பெருகி எங்களுக்கு விரோதமா வந்திருக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா அவங்களை எதிர்க்க பலனும் இல்ல, நல்ல பிளானும் இல்ல, பிரேயர் தான் இருக்குது, எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். கவனிங்களேன், பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனுஷன் எப்போதுமே அதாவது நான் செஞ்சிருவேன், நான் முடிச்சிருவேன் அப்படி தன்னையும் தன் சுய பலத்தையும் அவர் நம்பி இருக்கவே மாட்டார். எப்போதுமே தேவனை சார்ந்து கம்ப்ளீட்டா முற்றிலும் அவரையே சார்ந்து இருப்பவர் தான் இந்த பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதன். ஒருவேளை உங்களுக்கு பலனும் இல்லையா, நல்ல பிளானும் இல்லையா, அவரை நோக்குங்க, ஏற்ற வேளையில் அவர் உங்களை நிச்சயம் தூக்குவார். அப்புறம் இந்த பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதன் எப்படி இருப்பார்னா, வசனம் 14 இருந்து 17 வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு தீர்க்க தரிசி ஆவியில் நிறைந்து ஆண்டவருடைய வசனத்தை உரைக்கிறார். புறப்படுங்கள் என்று சொல்லுகிறார். இவர்கள் அடுத்த நாளே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு சென்றார்கள். ஒரு பக்கம் பயமும் கலக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. அதனாலதான் இந்த தீர்க்கதரிசி சொல்றாரு வசனம் 15ல, பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது. சோ தேவனின் வார்த்தைக்கும் ஊழியரின் வார்த்தைக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்து புறப்படுகிறவர்களாக காணப்படுவார்கள். பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள். அப்புறம் இந்த பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் எதை ஆயுதமாக எடுப்பார்கள் என்றால், இதை AK-47 வேட்டு அல்ல, அணுகுண்டு அல்ல. அவங்க எடுக்கிற ஆயுதமே துதி, ஸ்தோத்திரம், பாடல். வசனம் 19 ரொம்ப அழகா சொல்லுது, மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள். அப்புறம் அதிகாலமே எழுந்து துதித்தார்கள். ஒரு தேவ பிள்ளையின் வெற்றி எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் அதிகாலையில் எழுந்து ஆராதிப்பதில்தான் ஆரம்பிக்கின்றது. பாடி துதி செய்ய தொடங்குனாங்க பாருங்க. ஒரு பக்கம் உள்ளத்துல பயம், மறுபக்கம் உதட்டுல பாட்டு, உள்ளத்துல பாட்டு, இதயத்துல பாட்டு வந்து கொண்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் தேவ ஜனங்கள் கை தட்டினார்கள், மறுபக்கம் நடந்தது என்னவென்றால் எதிரிகள் கை கலந்தார்கள். வசனம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. ஆண்டவர் வசனம் 23, ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்க விதமாய் அந்த எதிரிகள் கை கலந்தார்களாம். படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. தேவ பிள்ளைகள் கை கோர்த்திருக்கிறாங்க, தேவ பிள்ளைகள் கை தட்டுகிறாங்க, எதிரிக்குள்ள நடக்கிறது கை கலந்தார்கள். அல்லேலூயா. நீங்கள் நானும் கை தட்டி பாடல் பாடி ஆராதிக்கும் பொழுது எதிரிகள் கை கலந்து, எதிரிகள் பிரிவுபட்டு அவர்களுக்குள்ளே ஒரு குழப்பமும் மந்தாரமும் வந்து அவர்களாகவே வெட்டுண்டு விழுவார்கள். அப்புறம் தேவனால் ஆட்கொள்ளப்பட்ட பிரசன்னத்தால் நிறைந்திருக்கிற ஒரு தேவ மனிதன் வெற்றிக்கு பின்பும் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துவது அவர் மறந்து போகவே மாட்டார். இங்க யோசபாத்துக்கு வெற்றி கிடைத்ததும் வசனம் 26, பெராக்காவில் கூடினார்கள், கர்த்தருக்கு மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தினார்கள். இப்படி நீங்கள் நானும் ஸ்தோத்திரமும் துதி பலியையும் பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட மனிதனாக இருக்கும் பொழுது வசனம் 29, உங்களை குறித்து தேவனால் உண்டான பயங்கரம் மற்ற எல்லா ஜனங்களையும் நிச்சயமாக ஆட்கொள்ளும். கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார், இவர்களை நாம் அழிக்க முடியாது, இவர்களை நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்களுக்குள்ளே ஒரு பயமும் ஒரு கலக்கமும் வந்து கொண்டே இருக்கும். இந்த யோசபாத்தை போல டோட்டலா பார்க்க போனா கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணப்பட்டார், முற்றிலும் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டார், முற்றிலும் மாம்சீகமாக செயல்படவே இல்லை. வேற எந்த ஒரு புதிய யுக்திய அவரு யோசிக்கவே இல்லை. அவர் செஞ்சது எல்லாம் பக்திக்குரிய காரியத்துல கவனம் செலுத்தினாரு. ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார்.